ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நாம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, இந்த ராஜ மாதங்கி நவராத்திரிம்பாங்க. இந்த நவராத்திரி குப்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த நவராத்திரியில வந்து ராஜமாதங்கி வழிபாடோ இல்லை வந்து அம்பாள் சார்ந்த வழிபாடு எடுக்கிறது வந்து சிறப்பு தான். எல்லா நவராத்திரியும் அம்பாள் சார்ந்த வழிபாடு சிறப்புனாலும் இது வந்து ராஜமாதங்கி நவராத்திரி அப்படிம்பாங்க. அப்படிங்கிற போது இந்த காலகட்டங்களை மாதங்கி அம்மாவை உபாசனை பண்றவங்க நிறையா பலன்களை அனுபவிக்கலாம். ராஜமாதங்கி அம்மாவை உபாசனை பண்றதுல இருக்கக்கூடிய பலன்கள் என்ன, இது எல்லாத்தையும் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா, நான் ஏற்கனவே வந்து ராஜமாதங்கி அம்மாவை பத்தி ஒரு ஸ்மால் பிரீஃபாக ஒரு ஷார்ட்டாக நான் வந்து ஒரு வீடியோ பேசியிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்க, அது உங்களுக்கு பயனளிக்கும். நான் வந்து லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன், கமெண்ட்லையும் கொடுத்துருப்பேன். மறக்காம போய் பாருங்க, அந்த முழு வீடியோவையும் பாருங்க, உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயத்தில் ராஜமாதங்கி அம்மாவோட மந்திரத்தையும் நான் அதில் கொடுத்துருப்பேன். முழு மூல மந்திரத்தை கொடுக்கலினாலும் ஒரு ஷார்ட்டர் வெர்ஷன் ஆஃப் மந்திரா நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதை நீங்கள் போய் ஜபிச்சுக்குங்க. இந்த ராஜமாதங்கி நவராத்திரி அப்போ, ராஜமாதங்கி நவராத்திரி அப்போ ராஜமாதங்கி அம்மாவை சாதனா பண்றதுனால கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். ராஜமாதங்கியோட பல்வேறு டைமென்ஷன்ஸை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எடுத்துக்கிட்டோம்னா, அவ வந்து பிரதானமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஞான சக்தி, வசிய சக்தி, மந்திர சக்தி, இது எல்லாத்தோட இருப்பிடம் அவ. இது எப்படி பிரியும்னு நான் உங்களுக்கு சொல்றேன், நல்லா தெளிவா பாத்துக்கங்க. இதுல வந்து எதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு சூட் ஆகுதோ இவங்கெல்லாம் வந்து ராஜமாதங்கி வந்து சாதனா பண்ணலாம். யார் யாருக்கு இது சூட் ஆகாதுன்னு நான் சொல்லிடுவேன். ராஜமாதங்கி எல்லாத்துக்கான தெய்வமும் கிடையாது. ஆனா நிறைய இடங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த தெய்வம் ராஜமாதங்கி அம்மா பொருந்தவும் செய்வாங்க. ஸோ யார் யாருக்கு பொருந்துவாங்க, யார் யாருக்கு பொருந்த மாட்டாங்கிறத வந்து நான் இதுல தெளிவா சொல்லியிருப்பேன், நல்லா பாத்துக்குங்க. ஃபர்ஸ்ட், அவ எல்லா விதமான கல்விக்கான அதிபதி. ஒரு லெவல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆங்கிள் பார்க்கும்போது அவ எல்லாத்துக்கும் சூட்டபிள்ங்கிற மாதிரி இருப்பா. ஆனா இந்த இடத்துல தான் நான் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன டிஃபரன்சஸ் கொண்டு வருவேன். நீங்க அதை வந்து உன்னிப்பா கவனிக்கணும். ஸோ கல்விக்கு அவ அதிபதிங்கிறதுனால கல்வியில வந்து நீங்க மேன்மை அடையணும்னா ராஜமாதங்கி சாதனா நீங்க கட்டாயம் எடுக்கணும். அப்படிங்கிற போது எல்லாத்துக்கும் ஒரு லெவல்ல ராஜமாதங்கி பொருந்துவா. ஆனா எவ்வளவு தூரம் நீங்க ஆழமா போகணுங்கிறதுல தான் வேறுபாடு இருக்குது. அப்ப எல்லாருமே ராஜமாதங்கி சாதனால ஆழமா போக முடியாது. பட் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு போகலாம். இந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க போறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட், எல்லா விதமான கல்விக்கு அவ அதிபதியா, எல்லா விதமான மந்திரங்களுக்கும் அவ அதிபதி. மந்திர சாஸ்திரத்துக்கே அதிபதி வந்து ராஜமாதங்கி தான். மந்திரினின்னு சொல்லுவாங்க. ராஜமாதங்கிவே வந்து மந்திரினின்னு சொல்லுவாங்க. மந்திரினினா she is not only head of Lalitha Parameswari. அவளுக்கு கீழே இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து அவ ஹெட் கிடையாது. எல்லாத்தையும் கட்டி மேய்க்கிறவ வந்து ராஜமாதங்கி தான். உங்களுக்கு வாராகி எடுத்தீங்கன்னா படை தளபதி, she commands army. ஆனா ராஜமாதங்கி எடுத்தீங்கன்னா எல்லாத்தையும் கட்டி மேய்க்கிற வந்து தெய்வம். அப்படிங்கிற போது எல்லாத்தையும் கட்டி மேய்ப்பா. ராஜராஜேஸ்வரியோட பரிவாரமா இருந்து எல்லாத்தையும் கட்டி மேய்க்கக்கூடிய தெய்வம் ராஜமாதங்கி. அப்படிங்கிற போது அவ வந்துட்டு she has that leadership quality. ஆனா ஃபர்ஸ்ட் அவளை மந்திரினின்னு சொல்லுவாங்க. மந்திரினிங்கிற போது அவ மந்திரங்களுக்கு அதிபதி. அவளோட அருள் இருந்துன்னா உங்களுக்கு மந்திரங்கள் வந்து நல்லா வேலை செய்யும். வாக்வாதினின்னு ஒரு ரூபம் இருக்குது ராஜமாதங்கிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவளோட ஒரு அம்சம் இருக்கு. அவ எடுத்துக்கிட்டீங்கன்னா வாக்குக்கு அதிபதி. நாக்கை வச்சுதான் நீங்க மந்திரம் சொல்ல முடியும். ஸோ ஒரு லெவல்ல வந்து வாக்குக்கு அதிபதிங்கிறனால அவன் மந்திரத்துக்கும் அதிபதி.
அப்போ ஒரு லெவல் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் நாலேஜுக்கான அதிபதி, வாக்குக்கான அதிபதி, வாக்வாதினியா வந்து அவ பேச்சுக்கும் அதிபதி. உங்களுக்கு பேச்சு தடை இருக்கு, எனக்கு திக்குது, என்னால் வந்து கான்ஃபிடென்ட்டாக பேச முடியல, எனக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் இல்லை லைஃப்ல, எனக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக 4 பேர்த்துக்கிட்ட நான் பேச முடியல அப்படின்னு நீங்கள் ராஜமாதங்கி சாதனா அந்த நவராத்திரியில் எடுக்கலாம். இந்த நவராத்திரியில் ராஜமாதங்கியோட சாதனாவை நீங்கள் எடுக்கும்போது அளவு கடந்த உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும், பேச்சு திறமை கிடைக்கும். அவ உங்கள் பேச்சு தடையை வந்து சுக்குநூறாக உடச்சிருவா. ஸோ நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இல்லை, நான் ரொம்ப தயக்கமாக இருக்கிறேன், I am very shy அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கிறீங்களா, ராஜமாதங்கியை வழிபட்டீங்கன்னா அந்த ராஜசாமலா நவராத்திரியில் உங்களுக்கு ராஜமாதங்கியோட அருள் கிடைக்கும். அதே சமயத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பேச்சு தடை வந்து சுக்கு நூறாக உடையும், உங்களுக்கு வந்து பேச்சு தடைகளே இருக்காது. ஸோ அதுக்கு அவ அதிபதி. இன்னொன்று தலைமை பண்பு. நான் தலைமை பொறுப்பில் போய் உட்காரணும், எனக்கு வந்து தலைமை பீடத்தை வந்து நான் வந்து அடையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ராஜமாதங்கியோட பெட்டரான தெய்வம் எதுவுமே இல்லை. ராஜமாதங்கி உங்களுக்கு வந்து அந்த தலைமை பீடத்தில் உட்கார வைப்பா. எப்படி அப்படிங்கிற போது நான் ஃபர்ஸ்ட் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு அவ எல்லா விதமான கல்வியும் கொடுக்கக்கூடியவ, மந்திர சக்தியை கொடுக்கக்கூடியவ, மந்திர சாஸ்திரத்துக்கு அதிபதி. அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து மந்திரத்தோட இதனால வந்து உங்களுக்கு வந்து நிறைய புண்ணிய சக்தி பலன் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வாக்குக்கு அதிபதி, பேச்சு திறன் வேணும். நீங்க அரசியல்வாதிகள் எடுத்துக்கங்க, அரசியல்வாதிகளுக்கு பேச்சு திறமை இல்லாம அரசியல்வாதி ஏதாவது குப்பை கொட்ட முடியுமா? அவன் பேசுறது ஒண்ணுமே இல்லாத மாதிரி கூட இருக்கும் நல்லா உன்னிப்பா கவனிச்சோம்னா. ஆனா அவன் பேசுறதை கேட்கும்போது கொஞ்சம் வசீகரமா இருக்கும். அந்த வசீகர சக்தியை ராஜமாதங்கி கொடுப்பா உங்களுக்கு. ஸோ லீடர்ஷிப் குவாலிட்டி, அந்த தலைமை பண்புல வந்து உட்காரும் போது உங்களுக்கு அந்த வசீகர சக்தி, உங்களுக்கு அந்த நாலேஜ், இந்த இது எல்லாமே உங்களுக்கு வந்து ராஜமாதங்கி மறைமுகமா கொண்டு வந்து இறக்குவா. அப்படிங்கிற போது உங்களுக்கு ஒரு ஆங்கிள் வந்து தலைமை பண்புல இருக்கக்கூடியவங்க தலைமை பதவியில போய் உட்காரணும், அவர் வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சனா உட்காரணும்னு ராஜமாதங்கியோட அனுகிரகம் உங்களுக்கு வேணும். இன்னொரு ஆங்கிள் இருக்கு இதுல. என்னன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ 64 கலைகளுக்கு அதிபதி. கலைத்துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துலதான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். இப்ப மாதங்கி வெளிப்பாடு எடுக்கிறவங்க ஒரு லெவல்ல ரொம்ப கிரியேட்டிவாவும் இருப்பாங்க. இப்ப ரொம்ப மெக்கானிக்கலான ஒரு ஃபீல்டுல போய் நீங்க ராஜமாதங்கி வழிபட்டீங்கன்னு வைங்களேன், பிழிஞ்சு எடுத்துருவாங்க. ஏன்னா மெக்கானிக்கலான ஃபீல்டுக்கு ராஜமாதங்கி சம்பந்தம் இல்லை. கிரியேட்டிவிட்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி படைப்பாற்றல் எங்க அதிகமா இருக்குதோ ஊறணுமோ அந்த இடத்துலதான் ராஜமாதங்கிக்கான இடமே. அப்படிங்கிற போது ராஜமாதங்கி ரொம்ப மெக்கானிக்கலான தெய்வம்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. நான் அதுக்கு கம்ப்ளீட்லி மாறுபடுவேன். ராஜமாதங்கி நீங்க எடுக்கிறீங்கன்னா நீங்க மெக்கானிக்கலா இருக்க முடியாது. ஏன்னா அவ வந்து படைப்பாற்றலுக்கான தெய்வம். படைப்பாற்றல் எங்க நடக்கும், ஃப்ளோ இருக்கும். எந்த இடத்துல வந்து ஒரு யூனிவர்ஸோட நீங்க கரெக்ட் ஆக முடியுமோ, எந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கோ அந்த இடத்துல தான் படைப்பாற்றல் இருக்கும். அதுக்காக சிஸ்டமே இருக்காதுன்னு சொல்ல, சிஸ்டமேட்டிசிசம் இருக்காதுன்னு நான் சொல்ல, அது சுத்த பொய் அப்படி சொன்னாலும். பட் வந்து எது வந்து ரொம்ப ப்ரிடாமினா இருக்கும், எது வந்து மேலோங்கும் ஆதிக்கம் செலுத்தும்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த கிரியேட்டிவிட்டி வந்து ஆதிக்கம் செலுத்தும் போது அந்த இடத்துல வந்து நீங்க வந்து ரொம்ப மெக்கானிக்கலா இருந்தீங்கன்னா நீங்க வந்து வேலை செய்ய முடியாது, ரொம்ப மெக்கானிக்கலா இருந்தா. ஸோ கொஞ்சம் மெக்கானிக்கலிசமை தாண்டி உங்களுக்கு வந்து வந்துட்டு நீங்க ஃபிளெக்சிபிளா இருக்கிறவங்களுக்கு தான் ராஜமாதங்கி சூட் ஆவாங்க. ஸோ நீங்க ஐடி ஃபீல்டில் இருக்கீங்களா, ராஜமாதங்கி தொட்டுறாதீங்க.
IT field ரெக்கி கரோ. அப்போ ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க ராஜமாதங்கி தொடக்கூடாது. இல்லை ஒருவேளை நீங்க தொடறீங்கன்னா ஐடி ஃபீல்டுக்குள்ளார எந்த இடத்துல கிரியேட்டிவிட்டி இருக்கும், அது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனாலும் உங்களுக்கு அதுல எங்க கிரியேட்டிவிட்டி வந்து கொஞ்சம் நுழையுதோ அந்த இடத்துல நீங்க வந்து ராஜமாதங்கி தொடறீங்கன்னா நீங்க தாராளமா எடுக்கலாம். ஸோ ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க ஒரு சில பேர் தான் ராஜமாதங்கி எடுக்க முடியும். பட் இருந்தாலும் நீங்க வந்து உங்களுக்கு ராஜமாதங்கியோட நட்சத்திரமோ அனுகிரகமோ இருந்தா IT field இருக்கவங்களுக்கும் எக்ஸெப்ஷன் இருக்கு. ஸோ நீங்க வந்து நான் ராஜமாதங்கியோட நட்சத்திரங்கள் இருக்கிறீங்க, கிருத்திகா, உத்தரசாதா இதுல எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா அதாவது வந்து உங்களோட எல்லா கிரகத்திலையும் நீங்க பார்க்கணும். நீங்க வந்து உங்களோட சந்திரனை மட்டும் பார்க்கக்கூடாது. ஏன்னா சந்திரன் வந்து கிருத்திகை நட்சத்திரம் இல்லை, உத்தரசாதா இல்லை, அதனால நான் ராஜமாதங்கி வழிபட வேண்டியதில்லை அப்படியெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. உங்களோட என்டையர் சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள்லையும் அதாவது லக்னத்தோட சேர்த்து உங்களுக்கு வந்துட்டு எதுல வந்துட்டு அந்த நட்சத்திரம் உட்காந்துருக்கோ அப்போ ராஜமாதங்கி தாராளமாக கட்டாயம் தொடலாம். அப்போ நீங்க இதை எடுக்கணும். இன்னொன்னு தெரிஞ்சுக்குங்க, நீங்க ராஜமாதங்கி சாதனா ப்ராப்பரா உங்களுக்கு வேலை செய்யணும்னா அதுக்கு ஒரு கணபதி இருக்காரு, அதுக்கு ஒரு பைரவர் இருக்காரு, உச்சிஷ்ட கணபதி, மதங்க பைரவர், அப்புறம் ராஜமாதங்கி. உங்க 3 பேர்த்தையும் நீங்க தொட்டாதான் ராஜமாதங்கி சாதனா ஒர்க் ஆகும். நிறைய பேர் சொல்லுவீங்க, நான் ராஜமாதங்கி சாதனா ஏற்கனவே பண்றேன், ஆனா எனக்கு பரிபூர்ணமான பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா ராஜமாதங்கி சாதனா உங்களுக்கு முழுமையா பிராப்தம் கிடைக்கணும், சித்தி கிடைக்கணும்னா முதல்ல நீங்க மதங்க பைரவரையும் உச்சிஷ்ட கணபதியும் நீங்க தொடணும். உச்சிஷ்ட கணபதி மதங்க பைரவரையும் எடுக்காம ராஜமாதங்கி உங்களுக்கு சித்தி அடைய மாட்டாங்க, உங்களுக்கு அவங்க பரிபூர்ணமா வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களோட பைரவர், நான் ஏற்கனவே உங்களுக்கு பைரவரை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த லிங்கையும் நான் வந்து கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துற, போய் பாருங்க. எதுக்கு பைரவர் எல்லா தேவிக்கும் வந்து ஒரு பைரவர் இருக்காரு அப்படின்னு. பைரவர் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு ஒரு செயல் வடிவம் கொடுப்பார். செயல் இல்லாம நீங்க வந்து ஏதாவது செய்ய முடியுமா அந்த உலகத்துல? செயல் வடிவம்ங்கிறது வேணும்ல. கரெக்டான செயல் வடிவம் வந்து பைரவர் கொடுப்பாரு. அந்த செயல் வடிவத்துக்கான அஸ்திவாரத்தையும் அதுக்கான நுணுக்கத்தையும் வந்து கணபதி கொடுப்பாரு. சோ நுணுக்கம், செயல் வடிவம், அதுக்கப்புறம் சக்தி. சக்திக்கு வந்து செயல் வடிவமும் வேணும், அதே சமயத்தில் நுணுக்கமும் வேணும். நுணுக்கத்தை கணபதி கொடுப்பாரு, செயல் வடிவத்தை வந்து பைரவர் கொடுப்பாரு. ஸோ வெறும் சக்தியை மட்டும் வச்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, அது எப்படி செயல்படுத்துறோம், அதுக்கு வந்து என்ன நுணுக்கம், அந்த சக்தியை செயல்படுத்துறதுக்கான நுணுக்கங்கள் என்ன அப்படின்னு நீங்க தெரியாம இருந்தீங்கன்னா நீங்க பாட்டுக்கு சும்மா உட்காந்து ஜபம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மாத மாதங்கி மகன் நீங்க கடைசி வரைக்கும் ஜபம் பண்ணிட்டு தான் இருக்கணுமே தவிர அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ இந்த மாதங்கி அம்மாவை நீங்க தொடர்றதுக்கு முன்னாடி நீங்க அவரோட சேர்த்து உச்சிஷ்ட கணபதியையும் நீங்க வந்து மதங்க பைரவரையும் சேர்த்து ஜபம் பண்ணாதான் அவங்களோட சக்தியை நீங்க முழுசா பிராப்தம் அடைய முடியும். அத்துடன் நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த நவராத்திரி அப்போ தயவு செஞ்சு நீங்க ராஜமாதங்கி சாதனாவை மிஸ் பண்ணிடாதீங்க. ராஜமாதங்கியோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும்னா அவர் கீழே இருக்கிற பைரவரையும் உச்சிஷ்ட கணபதியும் நீங்க சாதனா பண்ணணும். அதுக்கு நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுவேன். நிறைய பேருக்கு வந்து ராஜமாதங்கியோட அனுகிரகம் வந்து ஈஸியா அந்த காலகட்டங்களில் வாங்கலாம். நவராத்திரி எப்போ நீங்க சாதனா கட்டாயமா 9 நாள் தொடர்ச்சியா பண்ணுனீங்க, இல்ல இந்த வர்ற நாட்கள்ல நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராஜமாதங்கியோட அனுகிரகம் கிடைக்கும். முக்கியமா 6ஆம் தேதி எடுத்துக்கிட்டே ராஜமாதங்கிக்கு விசேஷமான நாள், அடுத்த மாசம் 6ஆம் தேதி பிப்ரவரி 6. ஸோ நீங்கள் அன்னைக்கு வந்து ராஜமாதங்கி அம்மாவுக்கு ரொம்ப உச்சாடனம் வந்து நிறைய பண்ணி நிறைய நீங்கள் வந்து அவருக்கு வந்து உட்காந்து தீர்க்கமாக நீங்கள் ஜபம் பண்ணீங்கன்னா உங்களோட பரிபூர்ண அனுகிரகத்தை வாங்க முடியும். அத்துடன் நான் விடைபெறுகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டைமென்ஷன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடியவங்க, அதாவது எடுத்துக்கிட்டோம்னா லீடர்ஷிப்பு, வசிய சக்தி எனக்கு வேணும், நிறைய பேர்த்த இழுக்கணும், எனக்கு பேர் புகழ் வேணும், லீடர்ஷிப் பொசிஷனில் உட்காரணும், மந்திரங்கள் நிறைய கற்றுக்கணும், நிறைய நாலேஜ் எனக்கு வேணும், ஆர்டிஸ்டிக் ஃபீல்டில் நான் ஷைன் ஆகணும், இவங்க எல்லாருமே ராஜமாதங்கி அணுகலாம். அப்போ அவங்க நிறையா டைமென்ஷன்ஸ் ஆஃப் லைஃபுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படிங்கிற போது அவங்க நிறையா விதங்களில் உங்கள் வாழ்க்கையில் பயனளிப்பாங்க. அத்துடன் நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.